திருவனந்தபுரத்தில் நல்லா மழை பெய்யுது இப்போ. நல்லா சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? இப்போ நான் சாப்பிட போகிறேன். மீன் வச்சுருக்கேன், அப்புறம் இட்லி. பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு வரக்கும் சூடு ஆறி போச்சு இட்லி. அப்போ தான் எடுக்கும்போது நல்லா இருந்தது. ஆனால் துணியில் வே வேக வைக்கிறதுக்கும் இப்படி எண்ணெய் தடவி வேக வைக்கிறதுக்கும் நல்லா அச்சச்சா வருது இட்லி, சூப்பராக வருது. அது கூட துணியில் கொஞ்சம் ஒட்டும், கொஞ்சம் கூட ஒட்டலை பார்த்தீங்களா? அந்த சேஃப் மாறாமல் அழகாக வருது. நம்ம வந்து சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம எண்ணெய் தடவை வச்சுக்கலாம். அதே அலுமினிய பாத்திரம்னா நம்ம அப்படியே அந்த அந்த அலுமினியத்தோட இதெல்லாம் நமக்கு கிடைக்கும், உடம்புல சேரும் பார்த்தீங்களா? அதனால இது சில்வர் பாத்திரம் நல்லது. ஸோ வந்து எப்பவுமே வந்து இட்லி பாத்திரம் வாங்கும்போது சில்வர் பாத்திரமே வாங்கி யூஸ் பண்ணணும், ஓகேவா? சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இட்லி பாத்திரமும் அதே மாதிரி தான். இப்போது சாப்பிட போகிறேன், பசிக்குது. பாலை கொண்டு கொடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சுது. ஃப்ரீயாக கொஞ்சம் சாப்பிட்லாம். வெளியே நல்லா மழை பெய்யுது தெரியுதா? இருட்டில் தெரியாது. சரியான மழை பெய்யுது, நல்லா கூலிங்காக இருக்குது கிளைமேட்டு, அவ்வளோ அப்படியே ஒரு கூலிங்காக இருக்குது. ஏழை கால் போலே எனக்கு சரியான பசி. இந்த பாத்திரத்தை தேய்ச்சி இந்த வெள்ளம் முடிக்க வேலை ஆகிப்போச்சு. இப்போ சாப்பிட போகிறேன். காலையில் வச்சு அதே பருப்பு தான் சாப்பிட போகிறேன். எல்லாருமே சாப்பிட்டாச்சு, அதனால் சாம்பார் நிறைய ஊற்றி காலி பண்ணிடலாம். ஒரு வழியாக திறந்தாச்சு இட்லி பாத்திரத்தை. இட்லி பாத்திரம் வாங்கும்போது எப்பயுமே பார்த்து தான் வாங்கணும். சும்மா நம்ம வாட்டுக்கு ஏனோ தான் வாங்கக்கூடாது. ஏன்னா வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் திறக்க கஷ்டமாக இருக்கும்.
நான் பாத்திரம் அந்த இட்லி சட்டி வாங்கும்போது பாத்திரம் வெயிட்டாக இருக்கான்னு பார்த்தேன். இந்த சட்டியும் சரி மூடி எல்லாம் வெயிட்டாக பார்த்து வாங்கினேன். ஆனால் வந்து ஒன்று பார்க்க மறந்துட்டேன்னா அந்த மூடி வந்து திறக்கிறது அப்படி ஈஸியாக எடுக்கிற மாதிரி இல்லை பார்க்க மாட்டேன். அதை அம்மிக்க வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், திறக்க ரொம்ப கஷ்டம். அதுவும் சுட சுட இட்லி எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த டைமில் எடுக்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இட்லி சட்டி வாங்கும்போது எப்பயுமே வந்து பார்த்து வாங்குங்க, நம்ம மாட்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்துடக்கூடாது. இட்லி இருக்குது இந்த மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிடும் பார்த்தீங்களா, அந்த ஸ்பூன் தான் நான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு ஈஸியாக இருக்கும். இது நான் சாப்பிட்றது கிடையாது, மற்றவங்களுக்கு. நான் சாப்பிட்ற நாலு இட்லி சாப்பிடுவேன். இது குட்டி குட்டி இட்லி, ஆல்ரெடி குட்டி குட்டி இட்லி தான். வேண்டாமா. சமையல் பண்ணுறதுக்கு, இட்லியை வைக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து சில்வர் பாத்திரம் தான் யூஸ் பண்ணணும். அலுமினியம் பாத்திரம் யூஸ் பண்ணால் ரொம்ப ரொம்ப குறைக்கும்.
ஏன்னா அலுமினிய பாத்திரம் வந்து நம்ம புளிப்பு, புளி, தக்காளி, உப்பு எல்லாம் சேர்த்து சமைக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப வந்து அலுமினியம் வந்து உட்கரிக்கக்கூடிய தன்மை உண்டு தக்காளி கொண்டு. ஸோ வந்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு உடம்பு கெடுதி தான். அதனால் எப்பயுமே வந்து இந்த மாதிரி வதக்கறக்கு இட்லி பாத்திரம் இருந்தால் கூட நம்ம வந்து சில்வரே யூஸ் பண்ணலாம். சாதம் வைக்கிறதுக்கு சில்வர் பாத்திரம் நம்ம பாத்திரத்தை மாற்ற தேவையில்லை, அதையே நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டாக நான் வந்து அலுமினியம் பாத்திரம் யூஸ் பண்ணி தந்தேன். ஆனால் இப்போ எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கலாம். அதே மாதிரி மாவு தோண்டிக்க பார்த்தீங்களா, மாவு தோண்டிக்கு வந்து இந்த மாதிரி சில்வர் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். சில பேர் பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க. அப்போலாம் யூஸ் பண்ணவே கூடாது, ரொம்ப ரொம்ப உடம்பு கெடுதி. இந்த மாதிரி சில்வர் பாக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம பழைய பழக்கப்படுத்திக்கணும். நம்ம ஃபஸ்ட் நான் வந்து இட்லி வைக்கிறதுக்கு அலுமினியம் பாத்திரம் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். சில்வர் பாத்திரம் தான் பார்த்தீங்களா, சில்வர் தான். இட்லி வேக வச்சுருவோம். ஆனால் அந்த இட்லி பாத்திரம் திறக்கிறதுக்கு படுற கஷ்டம் இருக்குது, ரொம்ப ரொம்ப பயங்கர கஷ்டமாக இருக்கும். வாங்கும்போது என்ன செஞ்சேன், இட்லி பாத்திரத்தை மூடியை திறந்து பார்த்து வாங்காம வச்சிட்டோம்னா அதுனா இந்த அளவுக்கு இருக்குது.